Hi friends, welcome to Aroma Tamil Media. நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பழமொழிகள். இந்த பழமொழிகள் வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வந்து நிறையவே யூஸ் பண்ணாங்க இல்லையா? இப்போ வந்து டிஜிட்டல் இந்தியா இல்லையா? இருந்தாலும் கிராமப்புறங்களில் இந்த பழமொழிகளை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. பேச்சு வாக்கில் இடையில இடையில இந்த பழமொழிகளும் வரும். அது கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து நமக்கு தேவையான அத்தனையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இந்த பழமொழிகள் வந்து இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இந்த மாதிரிலாம் சொல்ல நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் இந்த பழமொழி எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அவங்க எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பழமொழிக்குள்ள போகலாமா? ஓகே. அதாவது இந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற பழமொழி எப்படி வந்தது அப்படின்னா, நாமெல்லாம் சொல்லுவோம், நிறைய கதை படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் வந்து நாம் தூங்க போகும்போது நிறைய கதை சொல்லுவாங்க. அதில் இந்த ராமரோட ஸ்ரீராமரோட கதை வந்து நாம் எல்லாருமே கேட்டிருப்போம். அவர் வந்து சீதா தேவியோடவும் லட்சுமணனோடவும் காட்டில் வனவாசம் போனார் அப்படின்னு சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதைகளில் நிறையவே படிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஸ்ரீராமர் வந்து சீதா தேவியோட காட்டில் வாழும்போது ஒரு நாள் மரத்தடியில் தாய் சீதா தேவியோட மடியில் வந்து ஸ்ரீராமர் தலை வச்சு படுத்திருக்காரு. அப்போ அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. சீதா தேவி உட்கார்ந்துருக்காங்க. இந்த அசுரன் வந்து சீதா தேவியை காக்கை வடிவில் வந்து தோளில் உட்காந்து கொத்துறாரு. அப்போ சீதா தேவி வந்து இந்த காக்கையை விரட்டுனா ஸ்ரீராமர் தூக்கத்திலேருந்து எழுந்திருச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியை தாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த காக்கா கொத்தும்போது ரத்தம் வடிஞ்சு ஸ்ரீராமரோட முகத்தில் வந்து ஒரு சொட்டு விழுகுது. முழிச்சு பார்க்குறாரு, சீதா தேவி வலியில் இருக்காங்க. உடனே கீழே பார்க்குறாரு, வில்லு இருக்குது, அம்பு இல்லை பக்கத்தில். அப்போது அவசரத்துக்கு ஒரு புல்லை எடுத்து அந்த அம்புல வச்சு காக்காயை தெரிக்கிறாரு. அந்த புல் போய் அந்த அசுரனோட கண்ணை குத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மாதிரி. இன்னும் ஒன்று, இந்த சீதா தேவியை அந்த காக்கா கொத்தும்போது ஸ்ரீராமர் பார்க்குறாரு. அவசரத்துக்கு ஒரு புல்லை எடுத்து அதையே அம்பா விடுறாங்க. இந்த காக்கா வந்து காக்கா வடிவத்தில் இருந்த அந்த அசுரன் வந்து ஈரேழு லோகமும் சுத்தினாலும் இந்த புல்லு வடிவத்தில் உள்ள அம்பு, அம்பு வடிவத்தில் உள்ள புல்லு இந்த காக்காயை துரத்திக்கிட்டே வருது. ஈரோழு லோகத்துலையும் ஈரேழு உலகமும் சுற்றி வந்து கடைசியாக சீதா தேவி காலில் சரணடைஞ்சதாக சொல்லப்படுறாங்க. அதனால தான் இந்த புல் வந்து அம்பா வந்து அவசரத்துக்கு, ஒரு அவசரத்துக்கு இந்த புல்லையே அம்பா பயன்படுத்தினார்ல ஸ்ரீராமர். அந்த புல் வந்து அந்த காக்காயை சுற்றி சீதா தேவி காலுக்கே கொண்டாந்துச்சு இல்லையா? இதன் மூலமாகத்தான் இந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற பழமொழி வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகேவா? அதாவது நாம் ரொம்ப திறமசாலியா எல்லாத்துலேயும் ரொம்பவே திறமை வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கைக்கு என்ன தென்படுதோ அதை வச்சு அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம் இல்லையா? இதனால தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.